Hello guys, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கான vlog தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Because நிறைய பேர் வந்து vlog upload பண்ணுங்கள், ஸ்டடி vlogலாம் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ தான் வந்து இந்த vlog upload பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு நான் ஒரு இடத்துக்கு தான் கிளம்பியிருக்கேன். அது என்ன இடம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ வந்து மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வேக வேகமாக எழுந்திரிச்சனால பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடல. அந்த ஒரு கோவா மட்டும் தான் சாப்பிட்டு நான் வந்து பஸ்ஸு பிடிச்சி கிளம்பிட்டேன். நான் போகிற பிளேஸ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும் எங்கள் வீட்டிலேருந்து. அதுக்கு தான் வந்து நான் போயிட்டுருக்கேன். அந்த பிளேஸ் வந்து எதுக்குடா அடிக்கடி மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது நமக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற பிளேஸ் தான். அது என்னென்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்க்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்ல, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இதுவும் வந்து ஒரு ஒரு இனிஷியேட்டிவ் தான். அது என்னென்னா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்க்கும் ஒரு ஒரு ஸ்டடி லைப்ரரி வந்து இருக்கும். நான் டெய்லியும் அங்கே தான் போய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இஃப் வந்து உங்களுக்கு ஸ்டடி லைப்ரரிஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எப்பவும் போல் லைப்ரரி போயிட்டு நெக்ஸ்ட் வந்து எனக்கு தேவையானதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கிளாஸுக்காக கொஷின்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு போய் இப்போ டீச் தான் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து அது அப்லோட் ஆகும். ஐ மீன் இன்றைக்கே வந்து அப்லோட் ஆகும். நான் இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போய் டீச் பண்ணணும். கண்டிப்பாக வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து டைம் அண்ட் ஒர்க் டாப்பிக்லேருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு பார்ட் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங்.